சீப்பு போட்டு சீவும் போதே வந்து முடி எனக்கு ரெண்டா உடையுது. அது மட்டும் இல்லாம ஹேரோட எண்டில் பார்த்தீங்கன்னா அப்படியே முடி வந்து கிளச்சிட்டு இருக்கு. எனக்கு முடி தொட்டு பார்க்கும் போதே அந்த ஒரு சாஃப்டான ஷைனான ஃபீலே இல்லை, அடர்த்தியாகவும் தெரிய மாட்டுது அப்படிங்கிறவங்களுக்கு தான் இன்னைக்கு ஹேர் பேக் வந்து நம்ம போட போறோம். Anbu Magal சேனல் பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் வணக்கம். நம்மளோட ஹேர் கேர் அண்ட் ஸ்கின் கேர்ல இன்னைக்கு டே ஃபோர். இன்னைக்கு என்ன ஹேர் பேக் வந்து நான் யூஸ் பண்ணேன், ஸ்கின்னுக்காக என்ன வந்து நான் கேர் எடுத்துக்கிட்டேன் அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
டெய்லியும் மார்னிங் வந்து டீ காஃபிக்கு பதிலாக ஹெல்த்தியான ட்ரிங்க் ஏதாவது டீடாக்ஸ் ட்ரிங்க்ஸ் வந்து குடிக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கேன் இந்த hair care and skin care சேலஞ்சில். ஸோ ஹேருக்குமே அதுக்கப்புறம் ஸ்கின்னுக்கும் ஒரு நல்லது கொடுக்குற மாதிரி ஒரு ட்ரிங்க் குடிக்கலாம் அப்படின்னா ஏபிசி ட்ரிங்க் தான் இன்றைக்கி சூஸ் பண்ணியிருக்கேன். ஏபிசியில் வந்து ஏக்கு நான் வந்து ஆல்மண்ட் எடுத்திருக்கேன், ஆப்பிள் எடுக்கலை. கேரட் பீட்ரூட் வந்து ஸ்கின் க்ளோவும் கொடுக்கும். ஸோ ஸ்கின்னுக்குமே ரொம்ப நல்லது அப்படிங்கிறதால. நெல்லிக்காயும் வந்து ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது. அதில் விட்டமின் சி இருக்கிறதால ஹேர் க்ரோத்துக்குமே அது ஹெல்ப் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் ஸ்கின் வந்து நல்லா க்ளோவாக இருக்கிறதுக்குமே ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஸோ இதை நல்லா அரைச்சிட்டு கொஞ்சமாக மட்டும் தண்ணி ஆட் பண்ணி நல்லா அரைச்சிட்டு இதை வடிகட்டி அந்த ஜூஸ் வந்து அப்படியே நம்ம குடிச்சிடலாம். ஆல்ரெடி நான் வந்து மார்னிங் வேறு வேறு ட்ரிங்க் நான் போட்டிருக்கேன், வீடியோஸ் வந்து செக் பண்ணி பாருங்கள். ஹெல்த்தியாக வந்து சாப்பிட்டோம் அப்படின்னாவே ஹேர் கேரையும் ஸ்கின் கேரையும் மெயின்டைன் பண்ணிக்கலாம். அது கூட ஹேர் பேக்கும் நம்ம வந்து எடுத்துக்கணும். இன்றைக்கி வந்து நல்ல ப்ரோட்டீன் அதிகமாக இருக்கிற மாதிரியாக ஹேர் பேக் தான் நம்ம போட போகிறோம். ஆல்ரெடி ரெண்டு நாளைக்கு முன்னாடியே நம்ம பச்சை பயிரையும் வெந்தயத்தையும் வந்து முளை கட்டி வச்சுருந்தேன், ஊற வச்சுட்டு. ஸோ நல்லா முளைச்சி வந்திருக்கு. இந்த மாதிரி முளைச்ச பயிரில் வந்து ப்ரோட்டீன் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ இது ரெண்டையும் வந்து என்னோடய ஹேருக்கு தேவையானதுக்கு மாதிரி நான் வந்து கொஞ்சமாக எடுத்துக்கிட்டேன். இது கூட நெல்லிக்காய் வந்து ரெண்டு நெல்லிக்காவை விதை பகுதி எடுத்துகிட்டு சதை பகுதி மட்டும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். நெல்லிக்காய் வந்து ஹேர் க்ரோத்துக்கும் ஹெல்ப் பண்ணும். கொஞ்சமாக வந்து தேங்காய் எடுத்துக்கிட்டேன். தேங்காய் வந்து முடி வளர்ச்சிக்கும் ஹெல்ப் பண்ணும், ஹேரோட ஸ்ட்ரக்சர் வந்து நல்லா ஷைனிங்காக இருக்கிறதுக்குமே ரொம்ப ஹெல்ப் பண்ணும். நல்லா ஃபைனாக பேஸ்ட்டாக அரைச்சதுக்கப்புறம் இதை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு, ஸோ இந்த ஃபில்ட்ரு பண்ணது தான் நான் வந்து ஹேருக்கு அப்ளை பண்ண போகிறேன். நீங்கள் அப்படியே ஃபில்ட்ரு பண்ணாமல் கூட ஹேருக்கு அப்ளை பண்ணால், ஆனால் ஃபில்ட்ரு பண்ணாமல் அப்ளை பண்ணோம்னா கொஞ்சம் தூசி மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கும், சரியாக வந்து முடி அலசலை அப்படின்னா. ஸோ ஃபில்ட்ரு பண்ணுறதுக்கப்புறம் இந்த மாதிரி நம்ம கிடச்சிருக்கு. இதை வந்து ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். இது வந்து ப்ரோட்டீன் அதிகமாக இருக்கிறதால தான் இந்த மாதிரி தண்ணியாக இருக்குது. இதுவே நீங்கள் வெந்தயமும் பச்சை பயிரும் அப்படியே ஊற வச்சு பேஸ்ட்டாக அரைச்சி வடிகட்டினிங்கன்னா ஒரு பேஸ்ட் மாதிரி நம்மளுக்கு ஒரு ஷைனிங்காக வந்து கிடைக்கும். ஸோ அந்த ஹேர் பேக் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து ஹேர் வாஷ் பண்ணிட்டேன். மார்னிங் வந்து நான் டயட் கஞ்சி எடுத்துக்கிட்டேன், அது ரொட்டீனாக எல்லாருக்குமே தெரியும். அதனால் ஆஃப்டர்நூன் வந்து கீரை சாதமும் கொஞ்சம் பொரியலும் எடுத்துக்கிட்டேன். ஈவினிங் வந்து நட்ஸ் முஸ்லி வந்து எடுத்துக்கிட்டேன். இந்த முஸ்லியில் வந்து எல்லா நட்ஸுமே ஆட் பண்ணியிருக்கிறது நம்மளோட Anbu Magal ப்ராடக்ட் இது.
அதுக்கப்புறம் மார்னிங் வந்து ஹேர் வாஷ் பண்ணேன் அப்படின்னா ஈவினிங்கில் வந்து நான் ஹேர் க்ரோத் சீரம் வந்து அப்ளை பண்ணுவேன். இந்த ஹேர் க்ரோத் சீரம் எதுக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்னா புது முடிகள் வளர்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஆல்ரெடி நம்மளுக்கு ஹேர் லாஸ் ஆன இடத்துல ஒரு முடி வளர்ந்துச்சு அப்படின்னா அது ஓகே. பட் ரெண்டு முடி மூணு முடி வளர்ந்துச்சுன்னா முடியும் நல்லா அடர்த்தியாக இருக்கும். அதனால தான் வந்து இந்த ஹேர் க்ரோத் சீரம் வந்து பால்னஸையும் சரி பண்ணிவிட்டு ஹேர் க்ரோத்துக்கும் வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். பாப்பா வந்து பின்னாடி கொஞ்சம் அப்படியே சேட்டை பண்ணிகிட்ருப்பா, சாரி. அது இல்லாமல் குழந்தைங்க இருக்கிற வீடு கொஞ்சம் கிளம்ஸியாக தான் இருக்கும். என்னடா இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நினச்சிக்காதீங்க. இது வந்து நைட்டு ஒரு செவன் ஓ கிளாக் அப்புறம் நான் எடுத்த video. So hair growth serum வந்து அப்ளை பண்ணிவிட்டு நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து லைட்டாக வந்து பின்னல் போட்டுக்கிட்டேன். எப்பயுமே வந்து ஆயில் அப்ளை பண்ணோம் இல்லைன்னா ஹேருக்கு சீரம் அப்ளை பண்ணோன்னா நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து பின்னிக்கணும். ஸோ மசாஜ் பண்ணோன்னா தான் பிளட் சர்க்குலேஷன் நல்லா இருக்கும், ஹேர் ஃபாலையும் கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். ஹேரோட ரூட்டில் நம்ம வந்து என்ன பேக் அப்ளை பண்ணாலும் சரி, சீரம் அப்ளை பண்ணாலும் சரி, அது வந்து ரியாக்ட் ஆகும். ஈவினிங் வந்து ஸ்கின் கேருக்கு பார்த்திங்கன்னா நான் ஆல்ரெடி வந்து நேற்று வீடியோவில் போட்டிருப்பேன். ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஸ்கின் க்ளோ ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு லிப் பாம் போடுறது. ஸோ அதே தான் நான் வந்து இன்றைக்கும் போட்டேன். அதனால் சரி வீடியோவில் அதே ரொட்டீன் காட்ட வேண்டாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் ஸ்கிப் பண்ணிட்டேன். இப்போ இந்த மாதிரி தலை சீவுறது வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய பல் இருக்கிற சீப்பாக வச்சு சீவுங்க. அப்போ தான் வந்து ஹேர் ஃபால் வந்து கண்ட்ரோல் ஆகும். ரொம்ப சின்ன சின்ன பல் வச்ச சீப்பு வச்சு நம்ம சிக்கு எடுத்தோம் அப்படின்னா முடி வந்து அதிகமாக கொட்டும். ஸோ இப்போ நான் சீவிட்டேன். ஆனால் வந்து ஒரு ரெண்டு மூணு முடி தான் வந்து எனக்கு ஹேர் ஃபால் ஆகி இருந்தது. ஸோ இதே மாதிரி நீங்களும் வந்து ஹேர் கேர் வந்து மெயின்டைன் பண்ணுங்கள். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. மற்ற ஒர்க்குக்கு நடுவில் நமக்கு கேர் எடுத்துக்கணுன்னு எப்படா உக்காருவோம், கொஞ்சம் ரெஸ்ட்டு கிடைக்குங்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனாலும் இந்த மாதிரி ஹெல்த்தியாக சாப்பிட்டு கேர் எடுத்துக்கிட்டோம்னா தான் இந்த மாதிரி ஹேர் ஃபாலும் கண்ட்ரோல் ஆகுது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ஹேர் வந்து க்ரோத் ஆகணும், ஸ்கின்னை வந்து நான் கேர் எடுத்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன் உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்களும் வந்து hair care challenge, skin care சேலஞ்சில் participate பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணிட்டு நீங்க என்னைக்கு வீடியோ பார்க்குறீங்களோ அன்னையிலேருந்து டே ஒன் வீடியோ வந்து சர்ச் பண்ணி பாருங்க. ஸோ டே ஒன்லேருந்து டே தேர்ட்டி வரைக்கும் நான் என்ன ஃபுட் எடுத்துக்கிறேன், என்ன ஹேர் பேக்லாம் நான் யூஸ் பண்ணுறேன், ஸ்கின்னுக்கு என்ன பேக்லாம் போடணும், அதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. நல்ல ரிசல்ட் இருக்கும். இருப்பதை வைத்து இன்பமாக வாழலாம். Thank you.